டிஸ்டாக் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே வரோம். இந்த அதிமுக அடிமை அதிமுக, இது எப்போ பார்த்தாலும் இது பாஜகவினுடைய சொல்லுக்கு கட்டுப்படுகிற அதிமுக. அதே போல் amitshah என்ன வார்த்தை சொல்லுகிறாரோ இல்லை modi என்ன வார்த்தை சொல்லுகிறாரோ அதை தட்டாமல் செய்கிற அதிமுக, எந்த இடத்திலும் பாஜகவை விட்டு கொடுக்காத அதிமுகன்னு பல இடங்களில் நாம் பேசிக்கிட்டே வர்றோம். ஆனால் அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் யாருக்கு அடிமை கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீராவேசமாக பேசிக்கொண்டிருந்த அதிமுக இன்றைக்கு தான் மீண்டும் ஒரு அடிமை என்பதை ஒரு இடத்தில் நிரூபித்திருக்கிறது. அது என்ன, அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க நம்ம பேச போகிறோம். டிஸ்டாக் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்முடைய காணொலியை பெறுவதற்கு அந்த பெல் பட்டன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு மதுரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி சார்பில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை திமுக நடத்தியது. எதற்காக அப்படின்னா, கீழடியினுடைய அகழ்வாய்வு முடிவுகளை ஒன்றிய அரசு வெளியிடுவதில் தாமதம் காட்டுறதுலையும், அதே போல அந்த அகழ்வாய்வை நிகழ்த்திய திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களை பணியிட மாற்றம் செய்ததை குறித்தும் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை மதுரையில் திமுகவும் சென்னையில் திராவிட கழகம் போன்ற அமைப்புகள் நிகழ்த்தியிருந்தது. அதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல எல்லாரும் தங்களுடைய கண்டன குரல்களை பதிவு செய்திருந்தார்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நம்மளுமே அதை பத்தி கூட ஒரு காணொலியை பதிவிட்டிருந்தோம். ஆனா அது மேட்டர் கிடையாது. ரெண்டு நாள் கழிச்சு இன்னைக்கு அதிமுக, குறிப்பாக சொல்ல போனால் அன்றைக்கு தொல்லியல் துறை அமைச்சராக இருந்த திரு மாஃபா பாண்டியராஜன் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்டை கொடுக்குறார். இப்போ பொதுவா திமுக போராட்டம் பண்ணினது bjp எதிர்த்து. இப்போ இந்த இடத்துல பதில் சொல்ல வேண்டியது bjp, இல்லைன்னா ஒன்றிய அரசு சார்பாக யாராவது வந்து பதில் சொல்லியிருக்கணும். மாறாக அதிமுக குறுக்க வர்றதுனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம், அந்த சந்தேகம் எங்களுக்கு எழுந்துகிட்டே இருக்கு, நீங்கள் அடிமை அதிமுகன்னு. இப்போ இது ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, திரு மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் எதை வச்சு கிளைம் பண்றாரு நாங்க அடிமை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போனா, அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாமே நமக்கு சிரிப்பை வர வைக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக அரசு தொல்லியல் துறைக்கு என்ன செய்தது, இதுவரைக்கும் ஒரு ரூபாயாவது ஒதுக்கி இருக்கிறதா அப்படின்லாம் சொல்லிட்டு ஏதோ தெரியாததை போல என்னென்னமோலாம் பேசுறாரு. இவர் தொல்லியல் துறை அமைச்சராக இருந்தபோது என்னெல்லாம் நீங்க வந்து ஒதுக்குனீங்க, நீங்க எல்லாம் என்ன தொல்லியல் துறைக்கு நீங்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். திரு மாஃபா பாண்டியராஜன் அவர்களே, உங்களுடைய காலகட்டத்துல keeladi அகழ்வாய்வு எப்படி தொடங்கின அந்த வரலாறு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? உண்மையில என்னன்னு கேட்டீங்கன்னா, keeladi அகழ்வாய்வு அப்படிங்கிறது மதுரை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கலாச்சார நகரமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அந்த அகழ்வாய்வு முதலில் நடைபெறுவதாக இருந்தது. ஆனா அன்றைக்கு இருந்த அடிமை அதிமுக அரசு அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நாங்கள் பார்க்கிங் கான்ட்ராக்ட் விட்டுட்டோம், அதனால் அந்த இடமெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகுதான் திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் keeladi இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல அகழ்வாய்வு நடத்தினாங்க. இது இதையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் திரு மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் பேசுகிறாரா இல்லை தெரியாம பேசுறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரிங்க, அதற்கு பிறகு எக்ஸ்கவேஷன் நடந்துகிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல போய் பார்த்து எங்கேயாவது விநாயகர் சிலை ஏதாவது கிடைக்குதான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஆளு தான் நம்ம மாஃபா பாண்டியராஜன் அப்படிங்கிற வரலாறை நம்ம யாரும் மறந்துடக்கூடாது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எக்ஸ்கவேஷன் நடந்துட்டு இருக்க நடந்துட்டு இருக்க நாலாம் கட்ட எக்ஸ்கவேஷன் போது திரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களை ஒன்றிய அரசு பணியிட மாற்றம் செய்த போது அதிமுக என்ன செய்து கொண்டிருந்தது? அன்னைக்கும் அவரை பணியிட மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைக்கு இருந்த எங்களுடைய செயல் தலைவர் தான் அதற்காக கடுமையாக வந்து போராடினார். அதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் தான் குரல் கொடுத்தது. இன்னைக்கும் தொல்லியல் துறை சார்ந்து பல்வேறு ஒரு மிகப்பெரிய சாதனைகளை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் செய்யாத அளவுக்கு நிதி ஒதுக்காத அளவுக்கு இன்னைக்கு தொல்லியல் துறைக்கு இன்றைக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே சமயத்தில் பதிமூன்று இடங்களில் அகழ்வாய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் தொல்லியல் துறைக்கு இன்னும் கூடுதலாக பல்வேறு ஆய்வகங்களோடெல்லாம் தொடர்பு வைத்துக் கொண்டு நாம் இன்னும் மிகப்பெரிய அளவில் இந்த ஆய்வுகளை நடத்திக்கிட்டு இருக்கோம். கீழடிக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். ஏன் தமிழகத்திற்கே ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். எந்த விதத்துலனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வந்து அறிவித்தாரு. இனிமேலு இந்தியாவினுடைய வரலாறு, அதாவது இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாறு இனி தெற்கிலிருந்து தான் எழுதப்படும் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை சட்டப்பேரவையிலே அறிவிச்சார். அதே போல இரும்பினுடைய காலம் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி முந்நூறு வருடத்திற்கு முற்பட்டது அப்படிங்கிறத நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் மிகச் சிறப்பாக இந்த ஆட்சியில அறிவிச்சார். இந்த அறிவிப்பை எல்லாம் வெளியிட்டது திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனால் இதற்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல் அஇஅதிமுகவை சேர்ந்த திரு மாஃபா பாண்டியராஜன் அவர்கள் எந்த விதத்தில் எந்த தார்மீக உரிமையோடு வெளியில வந்து இவ்வளவு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா பேசுறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாஃபா பாண்டியராஜன் ஒரு ஐந்து வருடத்திற்கு முன்பு நடந்த ஒரு தந்தி டிவியில் நடந்த ஒரு விவாதத்துல என்ன பேசினார் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியும். அன்றைக்கு அன்றைக்கு எம்எல்ஏவாக இருந்த இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள்கிட்ட இந்த சும்மா சும்மா நீங்க வந்து தமிழர் வரலாறு தமிழர் வரலாறுலாம் பேசாதீங்க, பாரத வரலாறு பாரத வரலாறுல ஒரு அங்கம் தான் இந்த keeladi மாதிரியான விஷயமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒன்றை திரித்து பேசிய ஒரு நபர் தான் இந்த மாஃபா பாண்டியராஜன். அப்படிப்பட்ட நபரெல்லாம் வந்து திமுகவுக்கே பாடம் எடுக்கிற மாதிரி என்னமோ பெரிய ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறதும் தன்னை வந்து டிஃபெண்ட் பண்ணிக்கிறதும் எந்த விதத்தில் நியாயம் என்பது நமக்கு தெரியவில்லை. இவர்களுக்கு ஏதோ ஒரு அஜெண்டா இருக்கிறது. யாரோ ஒருத்தர் ஐயோ எங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க, நீங்கள் உடனடியாக போய் எங்களை டிஃபெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏவி விட்ட bjp க்கு டிஃபெண்ட் பண்ணுவதற்காக இன்றைக்கு மாஃபாய் பாண்டியராஜன் இந்த பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறார். இதற்கு அதிமுக சார்பில் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்களா? இல்லை, இரண்டு தினத்திற்கு முன்பு இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தது, அதற்காக அதிமுக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ததா? இல்லை தாங்கள் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய bjp க்கு எதிராக ஆகா நீங்கள் இந்த அறிவிப்பை வந்து நீங்கள் வெளியிட்டிருக்கணும்ல, இந்த முடிவுகளை நீங்கள் வெளியிட்டிருக்கணும்ல, அவரை வந்து எதற்காக நீங்கள் வந்து பணியிட மாற்றம் செய்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட்டணி கட்சியான bjp யை பார்த்து நீங்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறீர்களா? அதுவும் கிடையாது. இதன் மூலம் நம்ம சொல்லிக்கிறது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக தமிழர்களுடைய வரலாற்றை பேணி பாதுகாப்பதில், தமிழர்களுடைய வரலாற்றை இந்த உலகம் அறிய செய்வதில் மிகச்சிறந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறது. ஒருபோதும் இந்த அடிமை எல்லாம் நமக்கு வந்து பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு தேவையும் இல்லை என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு, இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தொடர்ச்சியாக தாருங்கள். நன்றி, வணக்கம்.